ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்கள் எத்தனை திரைப்படங்கள் என்றுதான் வரிசையாக பார்க்க போகிறோம். நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெள்ளி விழா நடித்த மொத்த திரைப்படங்கள் வரிசையாக பட்டியலில் நாம் பார்க்கலாம் வாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெள்ளி விழா நாயகனாக நிறைய படங்கள் நடித்திருக்கிறார். முதல் திரைப்படமான வெள்ளி விழா திரைப்படம் சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படம் 1981ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பூர்ணிமா போன்றோர் பலர் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்தார். கேப்டனின் முதல் வெள்ளி விழா திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம் இந்த திரைப்படம் தான். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் 100வது நாள். இந்த திரைப்படம் 1984ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, மோகன், சத்யராஜ் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பாஸ்டர் ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் மூவியாக அமைந்தது. இந்த படம் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு பிளாக் பாஸ்டர் வெள்ளி விழா திரைப்படம். மூன்றாவது வெள்ளி விழா திரைப்படம் வைதேகி காத்திருந்தாள். இந்த திரைப்படம் 1984ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம். நான்காவது வெள்ளி விழா திரைப்படம் கரிமேடு கருவாயன். இந்த திரைப்படம் 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ராமநாராயணன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, பாண்டியன் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய பிளாக் பாஸ்டர் திரைப்படம். மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் மிக பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இந்த திரைப்படம் தெரிந்தது, கரிமேடு கருவாயன். ஐந்தாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் அம்மன் கோயில் கிழக்காலே. இந்த திரைப்படம் 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா, செந்தில் கவுண்டமணி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக, வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது அம்மன் கோயில் கிழக்காலே. ஆறாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் ஊமை விழிகள். இந்த திரைப்படம் 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் அரவிந்த் ராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன், சரிதா, சங்கர், அருண் பாண்டியன், கார்த்திக் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். திரைப்பட கல்லூரி மாணவர்களால் இயக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம் ஊமை விழி. ஏழாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் நினைவு ஒரு சங்கீதம். இந்த திரைப்படம் 1987ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே ரங்கராஜன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி போன்ற பலர், ஸ்ரீவித்யா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பாஸ்டர். 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் நினைவு ஒரு சங்கீதம். மிக பிரம்மாண்டமாக பல திரையரங்குகளில் 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய ஒரு திரைப்படம் தான். மிக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த படத்தில் வர கிளைமேக்ஸ் சீன் வரைக்கும் விறுவிறுப்பாக போகக்கூடிய ஒரு படம் தான் நினைவு ஒரு சங்கீதம் வெள்ளி விழா திரைப்படம்.
எட்டாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் உழவன் மகன். இந்த திரைப்படம் 1987ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் அரவிந்த்ராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் இரு வேடத்தில் நடித்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராதா, ராதிகா போன்ற இரு ஹீரோயின்கள் நடித்திருப்பார்கள். ராதா ரவி, எம் என் நம்பியார் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். செந்தில். இந்த படம் ஒரு சூப்பர் சூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். உழவர்களிடையே பயங்கர வரவேற்பு பெற்ற 200 நாள் கடந்து ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம். ஒன்பதாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் பூந்தோட்ட காவல்காரன். இந்த திரைப்படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் செந்தில்நாதன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராதிகா, லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். பாண்டியன். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் சூப்பர் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக திகழ்ந்தது. 175 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த வெள்ளி விழா படமாக திகழ்ந்தது. பத்தாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் செந்தூர பூவே. இந்த திரைப்படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் அரவிந்த்ராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராம்கி, வாகை சந்திரசேகர், நிரோசா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். 11வது பார்க்க போகிற திரைப்படம் தான் பாட்டுக்கொரு தலைவன். 1989ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் லியாக்கத் அலிகான் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சோபனா போன்றோர் நடித்திருப்பார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள். பாட்டு சொல்லிட்டுலாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த படம் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. 11வது பார்க்க போகிற திரைப்படம் தான் வெள்ளி விழா திரைப்படம் புலன் விசாரணை. இந்த திரைப்படம் 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர்.கே. செல்வமணி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் சூப்பர் ஹிட்டு. 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஒரு வரவேற்பு. அந்த காலகட்டத்தில் வந்த புலன் விசாரணை திரைப்படம் அப்படி ஒரு வரவேற்பு. ஆர்.கே. செல்வமணி அவர்களுக்கு ஒரு 100 நாள் கலந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். 13வது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் சத்திரியன். 1990ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சுபாஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி, பானுப்பிரியா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 175 நாள் 200 நாள் பல திரையரங்குகள் ஓடி மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக சத்திரியனுக்கு சாவே இல்லடா அந்த வசனத்தில் வர இதுவரைக்கும் நம் மக்களிடையே ஒலித்து கொண்டிருக்க ஒரு திரைப்படம் சத்திரியன். மிக பிரம்மாண்டமான வெள்ளி விழா திரைப்படம்.
14வது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். 1991ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் RK Selvamani அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் இசையமைச்சவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, ரம்யா, மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 100வது ஒரு திரைப்படம், 100வது திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படமாக இருந்தது. மிக பிரம்மாண்டமான திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படம். கேப்டனின் 15வது வெள்ளி விழா திரைப்படம் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர். உதயகுமார் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா, செந்தில், கவுண்டமணி, மனோரமா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாட்டு ஹிட் எல்லாமே super super hit blockbuster திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் 200 நாள் 300 நாள் கிட்ட பல திரையரங்குகள் ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக சின்ன கவுண்டர் திரைப்படம் அமைந்தது. 16வது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் மாநகர காவல். இந்த திரைப்படம் 1991ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எம். தியாகராஜன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்கியுள்ளார். இந்த படத்தை இசையமைச்சவர் இளையராஜா. இந்த படத்திற்கு கேப்டன் விஜயகாந்த், ஆனந்த்ராஜ் போன்ற லட்சுமி பலர் நடித்திருப்பார்கள். பல்லவி. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம், super duper hit blockbuster. இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம். அடுத்து 17வது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் சேதுபதி IPS. இந்த திரைப்படம் 1994ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி. வாசு அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ஏவிஎன் புரொடக்ஷன் தயாரிக்கப்பட்ட சேதுபதி IPS. இந்த திரைப்படம் ஒரு 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இருந்தது. 18வது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் என் ஆசை மச்சான். இந்த திரைப்படம் 1994ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர். சுந்தரராஜன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், முரளி, ரேவதி, ரஞ்சிதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா படமாக திகழ்ந்தது. 19வது பார்க்க போகிற திரைப்படம் தான் வெள்ளி விழா திரைப்படம் வானத்தை போல. இந்த திரைப்படம் 2000 வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் விக்ரமன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் இரு வேடத்தில் நடித்திருப்பார்கள். மீனா, கௌசல்யா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம் வானத்தை போல. ஒரு குடும்ப கதை, மிக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம் என்றால் வானத்தை போல திரைப்படம் தான் வெள்ளி விழா திரைப்படம். அடுத்தது 20வது பார்க்க போகிற திரைப்படம் தான் ரமணா இந்த திரைப்படம் 2002ஆம் வருடம் வெளிவந்த வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படம் தான் கேப்டனின் கடைசி வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் முருகதாஸ் அவர்கள். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சிம்ரன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரமாண்டமான ஒரு திரைப்படம். தமிழில் பிடிக்காத வார்த்தை எனக்கு மன்னிப்புடா அப்படி 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் ரமணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 20 திரைப்படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெள்ளி விழா திரைப்படமாக விஜயகாந்த் அவர்கள் நடித்த வெள்ளி விழா படங்கள் மொத்தம் 20 திரைப்படங்களை பார்த்தோம். வேங்கையின் மனிதன் என பல படங்கள் இருக்குது. அந்த படங்கள்லாம் 174 ஓடி இருந்துன்னு சொன்னாங்க. பேப்பர் நமக்கு கிடைக்கல. பேப்பர் கட்டாயம் கிடைச்ச உடனே அந்த திரைப்படத்தை நம்ம ஆட் பண்ணி அடுத்த ஒரு பாட்டில் இது பார்ட் 2 வீடியோ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்கள் மொத்தத்தையும் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். Okay friends, next.